மக்களே, இந்த வாரம் வெள்ளிக்கிழமை JUMMAH சமையலில் வந்து BEEF சுக்காவும் ஒயிட் ரைஸும்
புளிச்சோறு ரசம்,
ரசமும்.
புளி ரசம்.
இப்போ அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கு. இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் செய்து இந்த சுக்காவை கூட போவோம்,
உடம்புலையும்
இல்லைன்னா மேலே தெரிக்கும். தூத்துக்குடியில் சரியான மழை பெஞ்சு கொண்டு இருக்கிறது. இப்போ லைட்டாக தூறுது. இவ்வளோ நேரம் நல்லா மழை, இப்போ அப்படியே குறைஞ்சி அப்படியே லைட்டாக தூறிக்கிட்டு இருக்கு. இஞ்சி வெள்ளைப்பூடு.
மக்களே, தொழுகை போயிட்டு வந்துச்சு. ஆனால் கரெக்டாக வெளியே வரும்போது லைட்டாக தூறல் போகிறதுக்கு முன்னாடி பெஞ்சிச்சு. அப்புறம் வரும்போது லைட்டாக பெஞ்சிச்சு. கடகடன்னு ஓடி இருந்தாச்சு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆனால் நனையலை. உன் தம்பி எங்க பாரு சொல்லு.
எப்பா நீ சொல்ல,
இந்த பையன் சின்ன பையன் வாரான். அந்த சாரிக்கு போய் வர முடியாது பாரு. சொல்லி விடுமா வீடியோல.
அதான் சொல்லியாச்சுல்ல.
மக்களை வாங்குவோம். சரி போயிட்டு எது
சரி, அது டிசைனா ஏதோ மஞ்சள் கலரில் இதில் ஒட்டியிருக்கு.
மஞ்சள் கலர்ல ஒட்டி இருக்கா?
ஆ எப்பா நீ சொல்லவே இல்லை. ஆ ஒழுங்கா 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 பார்த்து சொல்ல மாட்டேங்கியாப்பா.
சொன்னா பாருங்க.
பாப்பா கறி மசாலாவா?
ஆமாம், எல்லாம் பட்டை ஏலக்காய் எல்லாமே பிரித்து வச்சு
மல்லியில் புதினா.
மஞ்சள் புதினா
புதினா, மல்லி புதினா,
தக்காளி
மல்லி புதினா பிரிக்க கூடாது, சேர்த்து
தக்காளி முழுசாக போடாமல் இப்படி பேஸ்ட் பண்ணி போட்டிங்கன்னா டேஸ்ட்டு கொஞ்சம்
கிரேவி.
அதானே.
சரி,
கிரேவிக்கு இப்படி போட்டால் கொஞ்சம் கிரேவி கூட வரும்.
இல்லை அது ஒரு முழுசப்பட்ட ஒரு மாதிரி தக்க தக்கையாக வரும்.
இல்லை, அது முழுசாக போட்டால் அது வந்து இதாக இருக்கும்ல,
தக்க தக்கையாக தெரிகிற மாதிரி தெரியும். இது நல்ல கிரேவி, எல்லாம் அழகாக அடையாக ஆயிடும்.
இது தெரியாது, உள்ளுக்குள்ளேயே அப்படியே இதாயிரும், பிளெண்ட் ஆயிரும்.
மெர்ஜ் ஆயிரும். என்னப்பா
ஆமாம்,
அம்மா இருக்கு, உங்க அம்மா இருக்கு, தொழுதுட்டு இருக்காங்களாம்.
அங்கே இருக்காப்பா? தொழுதுட்டுருக்கா, தொழுதுட்டுருக்கா, தொழுக போயிருக்காப்பா. உட்காருப்பா. அதில்
டீ போடுறதுக்கு.
டிவிலாம் போட முடியாப்பா.
டீயே வா, வீடு எடுத்துட்டு இருக்குல்ல. இங்கே பாரு ஜாரு,
ம்
கிரேவி பாரு.
டைம் ஆயிட்டேன்ட்டு வேக வேகமாக ஓடணும்.
ஆ
இன்னைக்கு அவங்க இன்னும் எக்ஸ்ட்ரா 5 நிமிஷம் ஆக்கிட்டாங்க.
ம்
10 நிமிஷம் நின்றுட்டே இருந்திருக்கு.
கை கை சுற்றாம.
இது தள்ளு
எடுக்க எடுக்க சாப்பிடணுமா?
ஒரு மசாலாலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கறியை போடும்.
சுக்க
இது என்ன மசாலா?
சின்ன சீரகம்
சின்ன சீரக பொடியா?
போடட்டும். அவங்க தேவைக்கு தக்க கிரேவி வேணும்னா கூட கொஞ்சம் போட்டுக்கிறட்டும். குடிச்சு பார்த்துக்கிட்டு மறுபடி போட்டுக்கோங்க. இது ஒரு கிலோ கறி.
ம் ம் பத்தப்படி.
வத்தத்தூள் நாங்கள் எக்ஸ்ட்ரா தருமோ அதனால் நிறைய போட்டுக்குவோம்.
உங்களுக்கு உரப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தக்கன போட்டுக்கோங்க.
அதெல்லாம் போட்டுக்கிட்டு குடிச்சு பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க சொல்லு. உப்பு போட்டு போட்டுங்க.
குடிச்சு பார்த்துட்டு போடுங்க.
ஆமாம், அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ
மஞ்சத்தூள் எக்ஸ்ட்ரா போட்டே நல்லது தான். மஞ்சத்தூள் போட்டிருக்கு. பெப்பர்
இது 1 கிலோ வித்து முள்ளோடு இருக்குது.
1 கிலோ, 1.25 கிலோ.
ம்
ஆ
கரண்ட் பில்லா
இது பெருஞ்சீரகத்தூள், பெரிய சீரகத்தூள்
எல்லாத்தையும் போட்டு
போட்டாச்சு. இது தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டு கிண்டி விட்டுக்கிட்டு
தெரியுது உங்களுக்கு. தக்காளியை பேஸ்ட் அரைச்சி ஊற்றினா ஒரு மாதிரி அப்படி கட்டி கிரேவி மாதிரி வந்து பார்த்தீங்களா? இப்போ மசாலா போட்டோன்னே ஆல்ரெடி கழுவி வச்சு வச்சது.
கறியை போட்டு. ஆமாம்,
இப்போ போட்ட மசாலா எல்லாமே வந்து ஒரு 1.5 கிலோ கறி, அதாவது 1 கிலோ கறி ஒரு அரை கிலோ கிட்ட இந்த இருக்கு பார்த்தீங்களா முள். என்ன முள் தெரியுதா?
லைட்டாக தண்ணி விடும், அதே விடும்.
அதே தண்ணி விட்டுருமா?
அப்புறம் தான் மூடணும்.
ம் ம்.
குக்கர் வைப்போம் கொஞ்சம்.
தண்ணி விட்ட பின்னாடி குக்கரை மூடி வச்சிடணும்.
மூடணும். அப்போ தண்ணி விட்டும். வேணும்னா கொஞ்சம் ஊற்றிக்கிற வேண்டியது. உரப்பு இது இருக்கான்னு திண்டு பார்த்துக்கிடுச்சு. லைட்டாக மசாலாவை லைட்டாக நிற்கிறது பார்த்துக்கலாம்.
உரப்பு கம்மியாக இருக்கும். எல்லாத்தையும் போட்டுட்டு லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இது பண்ணுங்க.
பார்த்துட்டு ஏன் மூடி வைப்போம்? கொதிச்சு குக்கரை மூடிடும். கொதிக்கட்டும், கொஞ்சம் கொதிக்கட்டும்.
இப்படி ஒரு கொதி கொஞ்சம் தண்ணி விட்டுச்சு பார்த்தீங்களா?
இந்த விட்டு பார்த்தீங்கன்னா
தண்ணி விட்டதுக்கப்புறம் இப்படி தண்ணி விட்டோடனே மூடி வச்சுருங்க குக்கரை.
ஒரு 5-6 விசில் போட.
6 விசில்ண்ணா.
எல்லாம் கறினா 6 விசில் போட வெந்துடும்.
ம், அவ்வளோதான். விசில் போட்டு முடிக்கட்டும், அப்புறம் வந்து பார்ப்போம்.
அப்புறம்
ரயில் இன்ஜின் மாதிரி போயிட்டே இருந்தா.
இல்லை, இவங்கள வச்சுக்கிட்டு இந்த ஷார்ட்டு
ஆமா, இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் எடுக்க முடியாது. இங்க பின்னாடி இருந்து என்ன லொக்குன்னு வருதாங்கிறான் சவுண்டு.
நீங்க சொல்லிக்கோங்க முன்னாடியே.
திருப்பிடுவீங்களோன்னு பயந்து தலையில துண்டை போடுறீங்களோ, எங்க திருப்பிடுவானோ அப்படின்னு.
முன்னாடியே சொல்லணும். இதாது சின்ன பிள்ளைய கொடுமைப்படுத்துறாங்க.
இதெல்லாம் சைல்டு ஆஃபீஸில் வருமா?
சைல்டு அபியூஸ் பாரு.
கற்றுக்கிறேன்.
உங்க அம்மாட்ட தூக்கி வச்சிருவாள.
ஆ,
ஒரு 90s கிட்ட என்று பாராம அடிச்சிட்டு இருக்கீங்க. அம்மா மகனும்
இங்கே வா, இங்கே வா. அதை விடு, சுக்காவை பாரு.
நல்லா ரெடி ஆயிட்டா.
ஆமாம், இன்னைக்கு வந்து
ஒரு பொடி.
அடுத்த டைமு பீஃப்
தேங்காய் எண்ணெயில் பண்ணது
ம்
ஃப்ரை.
ஃப்ரை.
ம் இந்த
அவ்வளோதான் இசானி, சாப்பாடு ரெடி ஆயிட்டு. சோத்த போடு, சோத்த போடு, சோத்த போடு, சாப்பாடை போடு.
அவ்வளோதான். சுக்கா ரெடி, BEEF சுக்கா ரெடிகள்.
அடுமா.
ஆ ஆமாம், முடிஞ்சு.
அவ்வளோதானே முடிஞ்சுல சுக்கா ரெடி ஆயிட்டல?
ஆ ready ready.
ஆ ready, it's ready, it's time. சாப்பாடை போட்டு.
வந்துட்டு
ஏ போதும்ல, சும்மா இல்லை,
ஏன் நீ வேற புழு புழுன்னு வராதல
போதும். ஒரு நேரம் தான் பண்ணணும், ஒய்யாம பண்ணக்கூடாது.
கொடுமைத்தான் படுத்துறான் அந்த பைய பாட்டு ஜாலியா விளாண்டுட்டு இருக்கான். சரி, ஏன் இப்படி கொடுமைப்படுத்துற? சைல்டு அபியூஸ் பண்ற.
சோத்த போடு, சோத்த போடு.
சோத்த போட முடியாது, ஒண்ணுதான் போட்டோம்.
கரண்டி எடுத்துட்டியா?
இஷா நீங்க வாழ அப்ப லாண்ட போய் உன்னை லாண்டுட்டு இல்லை.
ஆமா ஆமா, உங்க வாப்பாட்ட விளாடு, உங்க வாப்பாக்கு தான் ரொம்ப பிடிச்சிருக்கான். ஓடியா அங்கிருந்து ஓடியா.
இந்தா, அமுத்திக்கோங்க.
அவ்வளோதான், வாங்க
பார்த்தீங்களா, லைட்டை அப்படி போட்டு பறத்தி விட்டுருவான்.
கொஞ்சம் பரத்தி விட்டு அப்படியே மேனேஜ் பண்ணணும், இல்லைன்னா கிளி விடும்.
சரி
ஒன்றும் சொல்ல மாட்டோம்ல, லால்ல லாண்டத்தை போய் கேமுன்னு ஒன்றும் தெரியாத மாதிரி இப்படி மூட்டு உட்காந்துட்டானே.
அவங்க அம்மா பாப்பாக்கு சொல்லிட்டு வேற ஒண்ணும் இல்ல.
ஓ நேத்து இல்லை, நேத்துல வீடியோ பார்த்துட்டா நினைக்கிறேன்.
லாடு லாடு ஒன்றும் சொல்ல மாட்டான்.
அது வீடியோ போட்டு கொடுத்தாச்சுல்ல.
லாடு அந்த வீடியோல போட்டு கொடுத்த உடனே திட்டு விழுந்துச்சோ. லாடுப்பா, ஒன்றும் சொல்ல மாட்டான். செல்லு செல்லு அப்படியே நைஸை தூக்கிட்டு போய் அங்கே போயிடலாம். போட்டு தள்ளிடுறாமல.
வேற
சாப்பிடலையா?
சரி வா, உட்கார் வா.
கொஞ்சம் ஊற்றிக்கிறேன், அப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க.
ஆ ஓகே.
சூடு ஆறுனதுக்கு அப்புறமா சாப்பிடுவோம்.
இப்போ
ஆமாம், அப்போதான் எடுத்து வச்சிருக்கு. மக்களே, சூடான BEEF சுக்கா ரெடி. எடுத்து ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் ஆற விடணும். ஏன்னா இப்போதான் அப்படியே விசில சூடாக கொதிக்க கொதிக்க எடுத்துருக்கு. அப்படியே வச்சோன்னு வைங்களேன், சம்பவம் ஆயிரும். அவ்வளோதான். BEEF சுக்கா மூடி வச்சிருங்க. அடுத்து வந்து ரசமா, புளி ரசமா
ஆமாம்,
நேத்து உள்ளதா கண்டுபிடிச்சிட்டேன். ஐஸ் பால்.
நல்லா இருக்கு, சாப்பிடு.
நேற்று ரசம் நிறையா வச்சிட்டோம்.
ஆமா, நேற்று ரசம் இருந்துச்சு. எல்லா வீட்லயும் நடக்கிறது தானே, இது என்ன புதுசாவா இருக்கு? நேற்று ரசம் நல்லா தான் இருந்துச்சு. நேற்று எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சோறு போட்டு வர ரசத்தை ஊற்றி வர சாப்பிட்டேன். அதனால இதுக்கு கொஞ்சம்
சாப்பிடு. நீ சாப்பிட்டியா?
ஆமாம்,
ரசத்தை ஊற்றி சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
நீ திங்க மாட்டேன்னா நான் வைக்கவே மாட்டேன்.
அது புளி வந்து கரெக்டான அளவு இருந்தால் ஓகே இருக்கும். அந்த அள்ளி தட்டினா தான் நல்லா இருக்காது. ஒருத்தனை ஆடே விட முடியாங்கன்னு வச்சுட்டு போட்டான்.
ஆ இல்ல வேணாம், அப்படி
சாப்பிட சாப்பிடுங்க. எல்லாம் சாப்பிடு.
ஓகேயா? போதுமா?
ஓகே ஓகே,
போதுமா?
சொல்லுப்பா, பசிக்காப்பா. ஆ
இவருக்கு வெள்ளிக்கிழமான அதிசயமா பசிக்கப்பா. தொழுகி போயிட்டு வந்த உடனே சாப்பாடு சாப்பாடு சாப்பிடு சாப்பிடு.
இல்லை, லெக் பீஸுக்கு கேட்டா.
லெக் பீஸுக்கு இப்போ அவளோட இருந்தியோ?
ஆமாம்.
லெக் பீஸ் வரும்னு இன்னைக்கு பீஃபே.
ஏய் சவுண்டை குறை.
சவுண்ட குறல, சவுண்ட குறை.
சவுண்ட வர மக்களே, இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு சாப்பிடும்போது செல்லு கொடுத்து சாப்பாடை ஊட்டி பழக்காதீங்க.
ஆமாம்,
இந்த மாதிரி பண்ணாதீங்க, ஏன்னா அது மிகவும் தவறு. ஒரு சிலர் இருக்காங்க அந்த மாதிரி தான் பழக்கி வச்சிருப்பாங்க, அவங்க ஃப்ரீயா
அதனால தான் இப்போ காட்டுறோம்.
பழகிடுச்சு.
இருக்க. ஆனா அந்த மாதிரி பண்ணாதீங்க, அது மிகவும் தவறு. குழந்தைகளை இந்த மாதிரி செல்லு கொடுக்காதீங்க.
உங்க பிள்ளை வரப்பிள்ள பாத்துக்க பாருங்க.
ஆமா பாருங்க பாருங்க, பார்க்கணும்ல. மக்களே வாங்க சாப்பிடலாம். ஆறிட்டு நல்லா சுக்கா வந்து பார்த்தீங்கன்னா காரசாரமாக இருக்குது. காரசாரமாக இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னு வைங்க, அது அந்த ஒரு சுக்கா இதெல்லாம் சாப்பிட்டு அந்த ஃபீலே கொடுக்காது. கடைசியில் அந்த சாப்பிட்ட அந்த உரப்போடு போய் தண்ணி குடிச்சோன்னு வைங்களேன், அப்போ தான் ஒரு நல்ல கறிகறியெல்லாம் சாப்பிட்ருக்கோம் அப்படின்ற ஒரு திருப்தியே வரும். ரசத்தை லைட்டாக ஊற்றி திண்டு பார்ப்போம். நல்லா இருந்துச்சுன்னா கண்டினியூ பண்ணுவோம். ரசம் நல்லா தான் இருக்குது. சரி மக்களே, இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சுக்கா இருந்தாலும் பீஃபு பொரிக்கணும். அடுத்த டைம் பார்த்தீங்கன்னா பீஃபை பொரிச்சு வச்சுருவோம், சரியா? அது எப்படி பொரிக்கிறோங்கிறத சொல்கிறேன். டாடா பாய். மறக்காமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க NesaMani Vlogs.